ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ராஜா, அவர் பேர் விஷ்ணுவர்த்தன். அவர் ரொம்ப நல்ல ராஜா, நாட்டு மக்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. ஆனால் என்னென்னா, அவருக்கு வயிற்றுல ஒரு டிசீஸ், ஒரு நோய், ஒரு வயிற்று வலி ரொம்ப. அந்த நோய்க்கு மருந்தே இல்லை. அந்த காலத்து வைத்தியர்கள்லாம் என்னென்னா இலை தழையெல்லாம் வச்சு மருந்தெல்லாம் அரைச்சி அரைச்சி கொடுப்பாங்க. அதெல்லாம் வைத்தியர்கள் கொடுத்து பார்த்தாலும் அவருக்கு வந்து அந்த டிசீஸ் போகவே இல்லை. அந்த வயிற்றுல இருக்க நோய் போகவே மாட்டேங்குது. ஆனால் எலும்பு தோலுமா வத்தலும் தொத்தலுமா ஆயிட்டார் இந்த ராஜா. ரொம்ப முடியாட்டி என்ன பண்ணுவாங்க, ரொம்ப முடியல அவருக்கு. அப்போ என்ன சொல்கிறாரு, நான் தீர்த்த யாத்திரை போகிறேன். முந்தைய காலத்தில் என்னென்னா தீர்த்த யாத்திரை போவாங்க ராஜா, எல்லாருமே போவாங்க. அது மாதிரி இவர் நான் தீர்த்த யாத்திரை போகிறேன் அப்படின்னு அங்கே இருக்க அமைச்சர்கள்ட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டார். கிளம்பி போயிட்டே இருக்கும்போது ஒரு கோயிலில் அங்கே ஸ்டே பண்ணுறார். ரொம்ப தூரம் நடக்க முடியாது, ஏன்னா அவரே சிக்கு இல்லை, சிக்கான ஒருத்தர். ஒரு கோயிலில் ரெஸ்ட் எடுக்க படுத்திருக்கார். அந்த நாட்டு ராஜா பேர் பழி. அவருக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு இளவரசிகள் அந்த நாட்டு ராஜாக்கு. ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரெண்டு இளவரசியும் உங்கள் அப்பாவை பார்க்க வர்றாங்க. அப்போ மூத்த பொண்ணு இருப்பாங்கல்ல, அந்த மூத்த பொண்ணு அவங்க அப்பாவை பார்த்தோன்னே வெற்றி அடைவீர் அப்படின்னு சொல்லுது. உடனே ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ரெண்டாவது பொண்ணு, ரெண்டாவது இளவரசி, அவங்க அப்பாவை பார்த்து நன்றாக உணவு உண்பீர் அப்படின்னு சொன்னோடனே ராஜாவுக்கு கோவம் வந்துருச்சு. நல்ல விஷயந்தான் அந்த பொண்ணு சொல்லுச்சு, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லுது தானே. அதுக்குள்ளே இந்த ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மந்திரியை கூப்பிட்றார், இந்த பொண்ணை ரொம்ப நோய்வாய்ப்பட்ட உடம்பு சரியில்லாத யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்றாரு. அவ்வளோ கோபம் ராஜாக்கு. மந்திரி என்ன தேடுறாரு, யார் ரொம்ப டிசீஸான ஆளுன்னு போய் தேடுனா கோயிலில் விஷ்ணுவர்த்தன் ராஜா படுத்திருக்காரு, சுருண்டு போய் படுத்திருக்கிறார். உடனே அந்த ரெண்டாவது இளவரசியை அந்த மன்னனுக்கு கட்டி கொடுத்துட்றாங்க. அவர் தான் உடம்பு சரியில்லாதவரில்ல, அந்த இளவரசியை கட்டி கொடுத்துட்றாங்க. ஆனாலும் அந்த இளவரசி உடனே சோகமாக அப்படிலாம் இல்லை, அழகாக அவரை கூட்டிகிட்டு வேறு ஒரு நாட்டுக்கு போயிடுது அந்த பொண்ணு. அங்கே போய் அவருக்கு நிறைய சமைச்சு கொடுக்குறாங்க. ஹெல்த்துக்காக நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக இருக்கிற அதுக்குரிய ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனாலும் அவர் தேரவே மாட்டேங்கிறார். அவர் வயிற்றுக்குள்ளே இருக்க நோய் போகவே மாட்டேங்குது. அப்போ ஒரு நாள் அவங்க என்ன செய்கிறாங்க, சர்வெண்ட்டை கூட்டிகிட்டு கடை வீதிக்கு போகிறாங்க. ஜாமான் வாங்க போவாங்களே, திங்ஸ் வாங்க, அது போல் ஷாப்பிங் போகிறாங்க. வேலைக்காரவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ராஜா நல்லா தூங்கிட்டு இருக்கார். நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பேச்சு சத்தம் கேட்குது. அவர் நல்லா தூங்குறாரு. என்னடா பேச்சு சத்தம் கேட்குதுன்னா, அந்த ராஜாவோட தொப்பைக்குள்ள ஒரு பாம்பு. அந்த பாம்பும் அந்த ராஜா வீட்டு தோட்டத்தில் இருக்கிற அந்த விஷ்ணுவர்த்தன் அவங்க தங்கியிருக்காங்கல்ல, அங்கே இருக்க புத்துல, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க புத்துல இருக்க ஒரு பாம்பும் பேசிக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, அந்த புத்துல இருக்க பாம்பு வந்து கேட்குது, அடப்பாவி, அந்த ராஜா வீட்டுக்குள்ள நீ எவ்வளோ நாளாக உக்காந்துட்ருக்க, அவரும் மனுஷன் தேரவே மாட்டேங்கிறாரு, நீ வெளியே வந்துரு, அவர் நல்லா இருப்பார்ல அப்படின்னு சொல்லுது. உடனே ராஜா விஷ்ணுவர்த்தன் அவர் வயிற்றுக்குள்ளே இருக்க பாம்பு சொல்லுது, அட போடா, இங்கே நல்லா சாப்பாடு கிடைக்குது, நல்லா வயிற்றுக்குள்ளே ஃபுல்லாக ஃபுட்டாக இருக்குது, நான் நல்லா ஜாலியாக இருக்கேன் ஒரு வயிற்றுக்குள்ளே, நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லுது வயிற்றுக்குள்ளே இருக்க பாம்பு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது இளவரசி வந்துட்டாங்க. கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்தால் பேச்சு சத்தம் கேட்கவும் கதவுக்கு வெளியே நின்று அமைதியாக கேட்குறாங்க, என்ன பேச்சு சத்தம் கேட்குது அப்படின்னு அமைதியாக கவனிக்கிறாங்க. அப்போ அந்த புத்தில் இருக்க பாம்பு சொல்லுது, இங்கே பாரு, என்னைக்கு இந்த ராஜா கடுகு இருக்குல்ல, மஸ்டர்டு, அந்த கடுகை என்னைக்கு சாப்பிட்றாரோ அன்னைக்கு நீ செத்து போயிடுவ, அப்போ தான் அந்த ராஜா நல்லா ஆவார், ஆனால் அந்த விஷயம் இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரியலை அப்படின்னு சொல்லுது. உடனே ராஜா வயிற்றுக்குள்ளே இருக்க பாம்பு சொல்லுது, நீயும் தான் யாராவது கொதிக்க கொதிக்க தண்ணியை ஊற்றுனா நீயும் தான் செத்து போயிடுவ, நீயும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுது. இதையெல்லாம் இந்த வெளியே நின்ன இளவரசி கேட்டுகிட்டே இருக்காங்க இவங்க ரெண்டு பேர் பேசுகிறத. ஓஹோ, இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்ணுறாங்க, ராஜாவை உட்கார வச்சு நிறைய கடுகை சாப்பிட சொல்கிறாங்க. கடுகை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் தண்ணியை கொதிக்க கொதிக்க ஒரு பெரிய அண்டா ஃபுல்லாக தண்ணியை கொதிக்க கொதிக்க வச்சு அந்த பாம்பு புத்து இருக்கு பாருங்க, அந்த புத்துக்களை போய் ஊற்றுறாங்க. இப்போ பாம்பு புத்துக்குள்ளே இருக்க பாம்பு செத்து போச்சு. இந்த ராஜா கடுகு சாப்பிட சாப்பிட வயிற்றுக்குள்ளே இருக்க பாம்பு செத்து போச்சு. ராஜா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாயி சூப்பராக ஆயிடுறார் ராஜா. எப்படி இருக்கும் பாருங்களேன், ரொம்ப நல்லா ஆயிடுறாரு. அப்புறம் அந்த இளவரசி அந்த ராஜா விஷ்ணுவர்த்தன் ராஜாவை கூட்டிகிட்டு அவங்க நாட்டுக்கே போகிறாங்க. அங்கே போய் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இது கதை தான். என்னென்னா, நம்ம மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, இடைஞ்சல் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் இடைஞ்சல் கொடுத்தா அது நமக்கு அப்படியே திருப்பி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அது எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ அது ராஜா வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அது ஜாலியாக சாப்பாடு கிடைக்குதுன்னு இருக்குது. ஆனால் அவர் கஷ்டப்படுறாருல்ல, ராஜா கஷ்டப்பட்டு எலும்பு தோலுமா ஆனார்ல, உடம்பு சரியில்லாமல். மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறேன்னு தெரிஞ்சே ஒரு விஷயம் செய்கிறாங்கல்ல, அவங்க எப்பயுமே நல்லா இருக்க மாட்டாங்க, அவங்களாம் ஹாப்பியாக இருக்க முடியாது, நல்லா இருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட. அப்படி தானே? நம்ம இருக்கிற வரைக்கும் யாருக்கு கஷ்டம் கொடுக்குறோம், எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தாலே போதும், நம்ம ஹாப்பியாக இருப்போம். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.